இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நினைவூட்டலின் போது அதை கேட்கக்கூடிய சமயத்தில் ஒரு முஸ்லீமாக பேண வேண்டிய ஒழுங்குகளை கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். மற்ற நினைவூட்டல்களை விட அழகான ஒரு நினைவூட்டல், உயர்ந்த ஒரு நினைவூட்டல் என்று சொன்னால் அல்லாஹுடைய இந்த நினைவூட்டல் தான். அல்லாஹ் அதை பற்றி குர்ஆனில் சொல்லும் பொழுது வல திக்ருல்லாஹி அக்பர், இந்த உலகில் உயர்ந்த ஒரு நினைவூட்டல் என்று சொன்னால் அல்லாஹுடைய நினைவூட்டல் தான் என்பதை அல்லாஹ்வே குர்ஆனில் உறுதி செய்கிறான். இப்ப எது எதுக்கோ நேரத்தை ஒதுக்கக்கூடிய நாம், எது எதற்கோ நேரத்தை ஒதுக்கி அதில் உறுதியாக இருக்கக்கூடிய நாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்க வேண்டும். அதில் நாம் நம்முடைய ஈடுபாடை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் நேரம் ஒதுக்குவதே இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? டீ கடைகளில், நண்பர்களோடு, படுக்கைகளில் மார்க்கம் சார்ந்த ரீல்ஸை பார்ப்பதை வைத்து நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? நான் மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன், மார்க்கத்தை பயின்று விடுகிறேன் என்பதாக ஒரு பொடுபோக்குத்தனமான ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா ஒரு மார்க்கத்தை கற்கக்கூடிய அந்த நிலையை பற்றி குர்ஆனில் சொல்லும் பொழுது, இப்படி விளையாட்டுத்தனமாக யாரெல்லாம் மார்க்கத்தை பயில்கிறார்களோ, நின்ற இடத்தில், நண்பர்களோடு விளையாடக்கூடிய இடங்களில், இது போன்ற சூழல்களில் ஒரு நேரத்தை ஒதுக்காமல் ஒரு அசால்ட்டாக நான் ரீல்ஸை பார்த்தா மட்டும் போதும் அப்படிங்கிற ரீதியில் நான் இறையச்சத்தை அதிகப்படுத்திக்கிறேன் என்பதை நினைக்கக்கூடிய சமூகமாக இன்றைக்கு இளைய சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு நாம் விரும்பாமலே பிறருடைய வாழ்க்கை வாழ்க்கை என்ன செய்யப்படுகிறது, காட்டப்படுகிறது. நாம் விரும்பாமலே பிறருடைய திருமண வாழ்க்கையை பற்றி, இல்லற வாழ்க்கையை பற்றி இன்றைக்கு காணொளிகளாக நம்முடைய கண்களுக்கு முன்னால் காட்டப்பட்டு வருகிறது. அதை சலிக்காமல் நம்முடைய கண்களும் பார்த்து வருகிறது. அதை பார்க்கக்கூடிய நபர்களை நாம் பார்க்கிறோம். பண்பார்ந்த சகோதரர்களை, இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள் ஒரு முஸ்லீம் ஈடுபடுகிறானோ இல்லையோ, அது ஈடுபடுத்தப்படுகிறான், அதை மறந்தவனாக இருக்கிறான். அப்ப எது நமக்கு தேவை? மார்க்க ரீதியான நினைவூட்டல் என்பது நமக்கு தேவையான ஒன்று. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது, அதாவது இப்படிப்பட்ட பண்புடையவர்கள், அசால்ட்டா மார்க்கத்தை பயின்ற பயிலக்கூடியவர்களை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். யாருடைய உள்ளம் அப்படி இருக்கும்? ஒரு இறை நிராகரிப்பாளருடைய உள்ளம் அப்படியே விளையாண்டுகிட்டே என்ன செய்யுமா, அசால்ட்டா இந்த மார்க்கத்தை என்ன செய்வான், கத்துக்கொண்டுவான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இருபத்தோராவது அத்தியாயம் ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. மனிதர்கள் அவருடைய கியாமத் நாளை பற்றியான விசாரணை நாள் நெருங்கிவிட்டது, அவங்களுக்கு ரொம்ப சமீபமா இருக்குது. ஆனா அவங்களோ அதை புறக்கணித்து பாராமுகமா இருக்கிறாங்க. ஒரு அசால்ட்டா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. மா யஅதீஹிம் மின் திக்ரின் மின் ரப்பிஹிம், தன்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பிடத்திலிருந்து ஒரு நினைவூட்டல்